ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் ப்ளஸ் தொல்லியல் சான்றுகள், அது ரிலேட்டடாக 2024 டு 25 வரைக்கும் TNPSCயில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற கொஷின்ஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்கும். இது 24 டு 25க்கான கொஷின் பேப்பர். இந்த டாபிக் ரிலேட்டடாக நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னா 6th சோஷியலில் யூனிட் 4 தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், 9th தமிழில் அகழாய்வுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 9th சோஷியலில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் யூனிட் 3, 11th எத்திக்ஸில் ஃபஸ்ட் யூனிட் தமிழக பண்பாடு ஓர் அறிமுகம். இது மட்டும் இல்லாமல் 11th ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் ப்ளஸ் தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, அந்த யூனிட்லேயும் ஒரு சிலது கல்வெட்டு ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் பார்க்கலாம். இதில் எல்லா கொஷினுமே இருக்கும். குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லா கொஷினுமே இருக்கும். ஃபஸ்ட்டு, பின் வருபவைகளில் சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்க, கரெக்ட் பேர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொற்பனை கோட்டை ஓர் சங்ககால கோட்டை அப்படிங்கிறது கரெக்டு. இரும்பு கத்தி அப்படிங்கிறது பல்லாவரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பல்லாவரம் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்படலை, மருங்கூர் அகழாய்வில் தான் இப்போ ரீசெண்டாக இரும்பு கத்தி வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வணிக குழு கல்வெட்டு அப்படிங்கிறது மயிலாடும்பாறை, அது வந்து கரெக்டாக இருக்குது. கற்சவ பெட்டி அப்படிங்கிறது பல்லாவரத்தில் கண்டுபிடிச்சாங்க. 2300 ஆண்டுகள் பழமையான இந்த கல் சவப்பெட்டி வந்து கண்டுபிடிச்சாங்க. எங்கே அப்படின்னா பல்லாவரம் 2018. ஸோ இதில் கரெக்ட் பேர் அப்படின்னா ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்ததான் அகழாய்வில் கிடைத்த பொருட்களையும் அகழாய்வு செய்யப்பட்ட இடத்தையும் பொறுத்துக அப்படின்னு இருக்காங்க. இதுவுமே கரண்ட் அஃபேர்ஸ் தான். சங்கு வளையல்கள் இப்போ ரீசெண்டாக எந்த அகழாய்வில் கிடைச்சது அப்படின்றத படிச்சிருந்தாலே தெரிஞ்சிருக்கும். சங்கு வளையல்கள் வெம்பக்கோட்டை, உரைக்கிணறு கீழடி, ரோம் நாணயங்கள் அப்படின்னா அழகன்குளம், வெள்ளி அச்சு துலுக்கர்பட்டி. ஸோ ஆப்ஷன் வந்து 4 3 1 2. நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் சரியானவற்றை கண்டறிக. 4 ஸ்டேட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், அசோகர் எழுத்து பொறிகள் மைசூர் பிராந்தியத்தில் பிரம்மகிரியில் கிடைக்கின்றது அப்படிங்கிறது கரெக்டு தான். அவருடைய இன்ஸ்கிரிப்ஷன் எங்கே இருக்குது? பிரம்மகிரியில் இருக்குது. செகண்ட் ஸ்டேட்மெண்ட், சின்னமனூர் செப்பேடு தலையாலங்கானத்து பாண்டியன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகின்றது அப்படிங்கிறதும் கரெக்டு தான். மூணாவது ஸ்டேட்மெண்ட், கோபிநாத நாயர் பதிப்பித்த திருக்கோவிலூர் எழுத்துப்பொறி ஔவை உயிர் துறந்ததை குறிப்பிடுகின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தப்பு. ஔவை பற்றி அந்த கல்வெட்டில் எதுவும் எழுத்து பொறியில் எதுவும் இருக்காது. ராஜராஜ சோழனுடைய தந்தையான சுந்தர சோழர் வந்து காஞ்சிபுரத்தில் இறந்தப்போ ராஜராஜ சோழனுடைய தாயாரான வானவன் மாதேவி வந்து உடன்கட்டை ஏறியிருப்பாங்க. ஸோ அதை சொல்லக்கூடிய கல்வெட்டு தான் திருக்கோவிலூர் அப்படின்ற கல்வெட்டு. வானவன் மாதேவியோட தாய் வீடு தான் திருக்கோவிலூர்.
இதில் அவ்வை பற்றி எதுவும் இருக்காது. ஸோ அது வந்து தப்பு. நாலாவது ஸ்டேட்மெண்ட், கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையில் கன்னட நாட்டில் வீரக்கல் கிடைக்கவில்லை அப்படிங்கிறதும் தவறு தான். ஸோ ஃபஸ்ட்டும் செகண்டும் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று, கேரளம் எர்ணாகுளத்தில் உள்ள பட்டினம் கிராமத்தில் நடத்தப்பட்ட தொல்லியல் அகழ்வாராய்ச்சி தொடக்க கால ரோமானிய வாணிகத்தை தெரிவிக்கிறது. காரணம், சங்ககால பேரரசர்களின் துறைமுக நகரான முசிறியின் ஒரு பகுதியாக பட்டணம் இருந்தது என்பதை அகழ்வாராய்ச்சி நிரூபிக்கிறது. ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்டு தான். கூற்றும் சரி காரணமும் சரி, கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் தான். நைன்த்து ஹிஸ்ட்ரியில் பட்டணம் கேரளாவில் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே நம்ம கொஷினில் கேட்டிருக்க எந்த இன்ஃபர்மேஷனும் இருக்காது. கேரளத்தின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள வடக்கு பரவூர் என்ற ஊரை ஒட்டிய வடகேகரா என்ற சிற்றூரின் அருகே பட்டணம் அமைந்துள்ளது. மேலை நாடுகளோடும் கீழை நாடுகளோடும் வணிக தொடர்பில் இருந்த துறைமுகம் தான் பட்டணம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நாடு அப்படின்றத பர்டிகுலராக கொடுக்கல. அடுத்த கொஷின் பாருங்கள். தமிழகத்தில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்ட இடங்கள் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. சென்னை அப்படின்னு எடுத்துட்டோம்னா பல்லாவரம், தஞ்சாவூர் அப்படின்னா கம்பர்மேடு, தருமபுரி மல்லப்பாடி, ஈரோடு கொடுமணல். அடுத்த கொஷின், சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ரைட் மேட்சஸ் கேட்குறாங்க. காவேரி பாக்கம் கல்வெட்டு அப்படிங்கிறது வரகுணா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வரகுண பாண்டியனை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு காவேரி பாக்கம் கல்வெட்டு இல்லை. முதலாம் ராஜராஜ சோழனை பற்றி சொல்லக்கூடிய 4 சோழ மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு தான் காவேரி பாக்கம் கல்வெட்டு. பாண்டிய மன்னன் இல்லை, அது வந்து தப்பு. திருமுக்கூடல் கல்வெட்டு வீரராஜேந்திரன், திருவாலங்காடு செப்பேடு முதலாம் ராஜேந்திரன், உத்திரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தக சோழன். ஸோ மற்ற மூணும் வந்து கரெக்டு தான், ஃபஸ்ட்டு மட்டும் தப்பாக இருக்குது. சிந்து நாகரிகம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? சிந்து நாகரிகம் நம்ம தனியாகவே ஒரு டாப்பிக்கில் போட்டிருப்போம். இதில் கல்வெட்டு வரதுனால இந்த கொஷின் ஆட் பண்ணியிருக்கேன். 1920களில் மார்டிமர் வீலர் ஹரப்பா பகுதிகளில் அகழாய்வு நடத்தினார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு தான். 1940ல் தான் ஹரப்பாவில் மார்டிமர் வீலர் வந்து அகழாய்வு பண்ணியிருப்பார். 11th ஹிஸ்ட்ரியில் அதை கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் 26 குறியீடுகளை கொண்டுள்ளது அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் 26 குறியீடுகளை கொண்டுள்ளது. தேர்ட் ஸ்டேட்மெண்ட், பிராகிருத கல்வெட்டுகளில் மெலுக்கா என்ற சொல் சிந்து பகுதியை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெலுக்கா அப்படின்னா சிந்து பகுதி தான். ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகளில் தான் இருக்கும், பிராகிருத கல்வெட்டுகளில் இல்லை. தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. நாலாவது, ஸ்டீடைட் கல்லில் அமைந்த மதகுரு அரசன் மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டது.
இதுவும் புக்கில் இருக்கும். ஸ்டீடைட் கல்லில் அமைந்த மதகுரு, செம்பாலான நடனமாடும் பெண், இது ரெண்டுமே வந்து மொகஞ்சதாரோவில் கிடைக்கப்பெற்றது தான். ஸோ இதில் தப்பான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்து தப்பு, செகண்டும் ஃபோர்த்தும் வந்து கரெக்டு. கீழ்கண்ட சிவகலை அகழாய்வு வாக்கியத்தில் பொருத்தமான பதிலை தேர்ந்தெடுக்கவும். சிவகலை அகழாய்வு தாமிரபரணி ஆற்றின் வடக்கு கரையில் அமைந்துள்ளது. சிவகலை பகுதியில் வாழ்ந்த தமிழ் சமூகம் மிக பழமையானதாக கருதப்படுகிறது. செம்பு மற்றும் தங்கத்தாலான பொருட்கள் இங்கு கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிறது தேர்டு மட்டும் தப்பு. ஃபஸ்ட்டும் செகண்டும் வந்து கரெக்டு தான். தாமிரபரணி ஆற்றோட வடக்கு கரையில் தான் சிவகலை இருக்குது. அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. அழகன்குளம் அப்படின்னு எடுத்தோம்னா ராமநாதபுரம், வசவசமுத்திரம் காஞ்சிபுரம், கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை மாவட்டம். அதாவது தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க இது வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க, எந்தெந்த ஆண்டுகளில் பண்ணாங்க அப்படிங்கிறது. ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற எல்லாமே இருக்கும். வசவசமுத்திரம் காஞ்சிபுரம் மாவட்டம், அது அழகன்குளம் ராமநாதபுரம் மாவட்டம், 24 கொடுமணல் ஈரோடு மாவட்டம், அதுக்கப்புறம் கீழடி சிவகங்கை மாவட்டம். அடுத்ததாக அகழ்வாராய்ச்சி எந்தெந்த ஆண்டுகளில் பண்ணாங்க அப்படிங்கிறதுல கரெக்ட் மேட்ச் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிக்கமேடு அகழாய்வு 1992ன்னு கொடுத்துருக்காங்க. 1945 அப்போ தான் வந்து மார்டிமர் வீலர் அரிக்கமேட்டில் அகழாய்வு பண்ணியிருப்பார். ரெண்டாவது பூம்புகார் அகழாய்வு 1942, கொடுமணல் 1992, கரூர் அகழாய்வு 42ன்னு கொடுத்துருக்காங்க. 73 to 75 first இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இதில் கரெக்ட் பேர் அப்படின்னு பார்த்தோன்னா செகண்டும் தேர்டும் வந்து கரெக்டாக இருக்குது. அகழாய்வு இடங்களையும் அகழாய்வாளர்களையும் சரியாக பொறுத்துக. பூம்புகார் அகழாய்வு அப்படின்னு பார்த்தோன்னா நடன காசிநாதன், வெள்ளலூர் அகழாய்வு பூங்குன்றன், கொடுமணல் அகழாய்வு ஹெச் சுப்பராயலு, கரூர் அகழாய்வு நாகசாமி. அடுத்ததான் மொஹஞ்சதாரோவில் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டவர் யார் அப்படின்னா மார்டிமர் வீலர் தான். அடுத்ததான் அரிக்கமேடு தொல்லியல் ஆய்வுகளின் கூற்றுகளில் கீழ்கண்டவைகளில் சரியானது எது அப்படின்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், அரிக்கமேடு தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் இல்லை, புதுச்சேரி. புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிக்கமேட்டில் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் வந்து அகழாய்வு பண்ணியிருப்பாங்க. நம்ம தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் அரிக்கமேடு பற்றின இன்ஃபர்மேஷன் இருக்காது. செகண்டு, இது ஒரு சோழர்களின் துறைமுகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கரெக்டு தான். இந்த துறைமுகம் ரோம் நாட்டுடன் வாணிப உறவு கொண்டிருந்தது அப்படிங்கிறதும் கரெக்டு. அரிக்கமேடு துறைமுகம் காவேரிப்பட்டினம், அழகன்குளம், முசிறி துறைமுகங்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தது அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு. நெக்ஸ்ட் கொஷின், தொல்லியல் அகழாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள மாவட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா சிவகங்கை மாவட்டம்.
அடுத்ததாக கீழடியில் டேஷ் எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா தமிழ் பிராமி எழுத்து தான். ஸோ இது புக்லேயும் இருக்கும். கீழடி சிவகங்கை மாவட்டம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. செங்கற் கட்டுமானங்கள், கழிவுநீர் வழிகள், தமிழ் பிராமி எழுத்துகள் கொண்ட மட்கல ஓடுகள் இதெல்லாம் வந்து கீழடி அகழாய்வில் கிடச்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்நடுகல் கல்வெட்டு எவ்வாறு தமிழில் படித்து பொருள் கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனும் 9th history புக்கில் கொடுத்துருப்பாங்க. புலிமான் கோம்பை நடுகல் இந்த இமேஜை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊர் தான் புலிமான் கோம்பை. அங்கே 2006 தான் இந்த நடுக்கல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதில் வந்து என்ன எழுத்து இருந்தது அப்படின்னா கூடலூர் ஆகோல் பெடுத்தீயன் அந்தவன் கல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அதுக்கான பொருள் தான் கொஸ்டினில் கேட்குறாங்க. என்ன பொருள் அப்படின்னா கூடலூரில் ஆணிரை கவர்ந்தபோது நடந்த பூசலில் கொல்லப்பட்ட தீயன் அந்தவனின் கல் அப்படிங்கிறது தான் அதுக்கான பொருள். நமக்கு கொஸ்டினில் இதே மாதிரி என்ன ஆன்சர் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா டி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கூடலூர் ஆகோலில் மரணம் அடைந்த பேடு தீய குலம் சார்ந்த அந்தவனுக்கு எடுக்கப்பட்ட கல் தான் இந்த நடுக்கல் அப்படின்னு பொருள் கொள்ளப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷன் இது. அடுத்ததாக உத்திரமேரூர் கல்வெட்டுகள் தெரிவிப்பவை அப்படின்னா இது எல்லாமே தான். கிராம நிர்வாகம், எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு, முழுமையான தேர்தல் முறை, பராந்தகனின் நிர்வாகம், முதலாம் பராந்தக சோழனை பற்றின்னு சொல்லியிருக்கோம். ஸோ உத்திரமேரூர் கல்வெட்டு தெரிவிக்கிறது எல்லாமே இங்கே 4 ஆப்ஷனும் தான். அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று: இரும்பில் கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. காரணம், கொடுமணலிலும் குட்டூரிலும் இரும்பு உருக்கு உலைகள் அகழாய்வில் வெளிப்பட்டுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து கரெக்டு தான், கரெக்ட் எக்ஸ்பிளனேஷனு தான். 9th history புக்கில் இந்த 2 ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கும். கொடுமணலிலும் குட்டூரிலும் இரும்பு உருக்கு உலைகள் அகழாய்வில் வெளிப்பட்டுள்ளன. இரும்பில் கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. அடுத்ததான் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன அப்படின்னா கியூனிஃபார்ம். இது ஆல்ரெடி பார்த்தோம். கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் தான் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையிலான வணிக தொடர்புகளை வந்து குறிப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதியமான். அதாவது அசோகருடைய ரெண்டாவது கல்வெட்டில் தென்னிந்திய அரசர்கள், அதாவது தமிழகத்தை சேர்ந்த சேர சோழ பாண்டியர்கள் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. கூடவே வந்து சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சேரர்களை வந்து கேரள புத்திரர்கள் அப்படின்னு இருப்பாங்க. சத்தியபுத்திரர் அப்படின்னா குறுநில மன்னரான அதியமான் பற்றி அந்த கல்வெட்டில் வந்து இருக்கும். அடுத்ததாக கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம், அப்புறம் ஈரான் கல்வெட்டு. மெகரலி தூண் கல்வெட்டு வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் பற்றினது. இதில் சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தது தான் கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு மூணுமே.
அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது எவை சரியானது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், சதகர்ணி சாதவாகன மன்னர்களில் முதல் அரசர் மற்றும் முதல் சக்தி வாய்ந்த சாதவாகன ஆட்சியாளர் அல்ல. முதல் அரசரே கிடையாது. ஸோ சாதவாகன மன்னர்களுடைய முதல் அரசர் அப்படின்னா ஷிமுகா, இவர் வந்து மூணாவது அரசர், அது வந்து தப்பு. அவருடைய சாதனைகள் மனாக்கட் கல்வெட்டில் குறிப்பிடப்படவில்லை. நனாக்கட் இன்ஸ்கிரிப்ஷன், அது வந்து மனாக்கட்னு கொடுத்துருக்காங்க. நனாக்கட் கல்வெட்டு வந்து சதகர்ணி சாதவாகன மன்னனை பற்றி தான் குறிப்பிட்டிருக்கும். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. சாஞ்சி ஸ்தூபியின் நுழைவாயில்கள் ஒன்றில் அவரது பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது மற்றும் தட்சிணபாதத்தின் இறைவன் என்று குறிப்பிடப்படுகிறது அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஸோ தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக கீழ்கண்டவற்றில் தவறான இணையை காண்க. இரண்டாம் சந்திரகுப்தர் உதயகிரி குகை கல்வெட்டு கரெக்டு. ஸ்கந்தகுப்தர் சாஞ்சிப்பாறை கல்வெட்டு அப்படின்னு இருக்காங்க. சாஞ்சிப்பாறை கல்வெட்டும் இரண்டாம் சந்திரகுப்தர் பற்றினது தான். ஸ்கந்தகுப்தரோடது பிதாரி தூண் கல்வெட்டு வரும். ஸோ அது வந்து தப்பு. நாலந்தா செப்பு பட்டயம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து கரெக்டு தான். நாலந்தாவில் செப்பு பட்டயம் தான் கிடச்சிது. அது ஏன் இங்கே தப்புன்னு கொடுத்துருக்காங்கன்னு தெரில. மெக்ரலி அப்படிங்கிறது இரும்பு தூண் கல்வெட்டு, அதுவும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதில் தவறான இணை அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் மட்டும் தப்பாக இருக்குது. அடுத்ததாக ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை டேஷ் செப்பேடுகள் மூலம் அறியலாம் அப்படின்னா கரந்தை செப்பேடுகள். ராஜேந்திர சோழனுடைய இலங்கை படையெடுப்பு கரந்தை செப்பேடுகள். கீழ்கண்டவற்றில் சிம்ம விஷ்ணுவிற்கு தொடர்பில்லாத பட்டயத்தை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது பல்லவ வம்சம் ரிலேட்டடாக இருக்கிறது மட்டும் கேட்டிருக்காங்க. டைரெக்டாக சிம்ம விஷ்ணுக்கு ரிலேட் ஆகிற மாதிரி இருக்காது. வேலூர் பாளையம் பட்டயம் அப்படின்னு பார்த்தோன்னா மூன்றாம் நந்திவர்மன் பற்றின செப்பேடுகள், அதுலேயும் வந்து இவரை பற்றின சிம்ம விஷ்ணு பற்றின இன்ஃபர்மேஷனும் இருக்கும். காசக்குடி செப்பேடு அப்படிங்கிறதும் நந்திவர்ம பல்லவன் பற்றினது தான். அபராதங்கள் பற்றின குறிப்புகள் வந்து அந்த இதில் இருக்கும். கஞ்சனூர் பட்டயம் அப்படிங்கிறதும் பல்லவ மன்னர்கள் பற்றின பட்டயம் தான். இதில் சின்னமனூர் பட்டயம் தான் பல்லவர்கள் பற்றி சொல்லாத பட்டயம். இது பார்த்துக்கோங்க. அதாவது வேள்விக்குடி பட்டயம், தளவாய்புர செப்பேடு, சின்னமனூர் சாசனம், சிவகாசி செப்பேடு, இதெல்லாம் வந்து பாண்டியர் கால பட்டயங்கள், செப்பேடுகள். நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் சின்னமனூர் செப்பேடு அப்படிங்கிறது பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றினது அப்படின்னு. ஸோ இங்கே சிம்ம விஷ்ணுவுக்கு தொடர்பு இல்லாதது அப்படின்னா சின்னமனூர் பட்டயம் தான். அடுத்ததாக பின்வரும் மானியங்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துகன்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வேள்விக்குடி மானியம், அடுத்ததாக ஸ்ரீவாரமங்கல மானியம், சின்னமனூர் மானியம், அப்புறம் வந்து சிவகாசி மானியம். இதுதான் வந்து ஆர்டர் 1 4 3 2 அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் 2024 டு 25 தொல்லியல் ரிலேட்டடாக, அகழ்வாராய்ச்சி ரிலேட்டடாக கேட்ட கொஷின்ஸ். அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.